மாண்மிகு பேரவைத்தலைவர்களே ஒசூர் தொகுதி ஈச்சங்கூர் கிராமம் எல்லம்மா கோவிலுக்கு புதிதாக மின் இணைப்பு வேண்டி இதுநாள் வரை விண்ணப்பம் ஏதும் பெறப்படவில்லை உரிய வருவாய் ஆவணங்களுடன் இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் அளித்து உரிய கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் விதிவுகளுக்கு உட்பட்டு மின் இணைப்பு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் ஒய் பிரகாஷ் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் பதிலுக்கு நன்றி சொல்லி என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதி ஓசூர் ஒன்றியம் பள்ளி ஊராட்சியில் ராஜீவ் நகர் மற்றும் தும்மனப்பள்ளி ஊராட்சியில் முனேஸ்வர் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் நூத்தி பத்து குடியிருப்புகள் உள்ளன அங்கே மிக பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வாழக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இருபது ஆண்டு காலமாக அங்கே வாழ்ந்து வருகிறார்கள் அவருக்கு இதுவரை மின் இணைப்பு வழங்கவில்லை ஆகவே மாண்மிக அமைச்சரவர்கள் கருணை அடிப்படையில் அந்த காரணம் என்னென்று சொன்னால் அங்கே அந்த பகுதி மேச்சல் பரம்போகும் கள்ளங்குத்து பரம்போகாக இருக்கக்கூடிய காரணத்தினால் வழங்கப்படவில்லை நம்முடைய பருப்பு அமைச்சர் கூட நேரில் வந்து ஆய்வு செய்தார்கள் ஆகவே அவர் கருணை அடிப்படையில் மாண்மிகு அவர்கள் அந்த பகுதிக்கு மின் இணைப்பு வழங்குவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் அமைச்சரவர்கள் சட்டமன்ற உறுப்பினருடைய வேண்டுகோளை ஏற்று இரண்டொரு நாட்களில் துறையினுடைய அலுவலர்களை அனுப்பி ஆய்வு செய்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு அரசு பரிசீலிக்கும் என்பதை மாணவப் பேரவைத் தலகம் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒய் பிரகாஷ் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே என்னுடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒசூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தும்மனப்பள்ளி நந்திமங்கலம் பலவனப்பள்ளி கொலதாசபுரம் ஆகிய ஊராட்சிகளில் மின்னழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த பகுதியில் ஒரு துணை மின் நிலையம் அமைத்து தரும்படி கேட்டுக்கொண்டு அதேபோல ஓசூர் வளர்ந்து வரக்கூடிய நகரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே இரநூத்தம்பது கேவி டிரான்ஸ்ஃபார்மர்கள் குறைவாக வருகிறது என்ற தகவல் வருகிறது ஆகவே ஆறு மாத காலத்திலிருந்து டிரான்ஸ்ஃபார் இல்லாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால் ஓசூர் பகுதி வளர்ந்து வரக்கூடிய பகுதியாக ஆகியால் மர்கள் அதிகமாக கொடுப்பதற்கு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் சட்டமன்ற தொகுதியில் சீரான மின் விநியோகம் செய்வதற்காக எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்று புதிய மின்மாட்டிகள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன பதிமூணு மின்மாட்டிகள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன மேலும் சீரான மின் விநியோகத்திற்காக ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இரண்டு புதிய துணை மின்னல் அமைப்பதற்காக மாணவ முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள் அதற்கான பணிகளையும் விரைவில் நாங்கள் செய்ய இருக்கின்றோம் மாண்பு உறுப்பினர்கள் கேட்டதற்கு அடிப்படையில் இன்று துறையினுடைய அதிகார இடத்திலே பேசி தேவை ஏற்பட்டால் நிச்சயமாக விரைந்து அது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் துழகம் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்பு பேரவைத் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில் சீரான மின் விநியோகத்திற்காக ஏற்கனவே நான்கு கோடி அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தேர்ட்டி த்ரீ கேவி துணை மின் முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள் கூடுதலாக ஒரு துணை மின் நிலையம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார் துறையின் சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படும் நிச்சயமாக முன்னுரிமை அடிப்படையில் அது பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மண்பு பேரவைத் தெரிவித்துக் கொள்கிறேன் அரவிந்த் ரமேஷ் பேரவைத் தலைவர் அவர்களே சூழ்நிலை தொகுதிக்குட்பட்ட மேலே செல்லுகின்ற உயர்கள் எல்லாம் புதைவிட கம்பிகளாக மாற்றப்பட்டு அந்த பகுதிகளெல்லாம் வீடுகளுக்கு இணைப்புகள் வழங்க முடியாமல் இன்றைக்கு பல பகுதிகள் இன்றைக்கு நூறு சதவீதத்தில் முப்பது சதவீதம் மக்களுக்கு தான் இன்றைக்கு வீடுகளுக்கு இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே மேலே செல்லுகின்ற உயர்களில் மின் உயர்கள் அப்படியே கரண்ட் சென்று கொண்டு தான் இருக்கிறது ஆகவே புதைவிட கம்பிகளாக புதைக்கப்பட்ட பகுதிகளில் வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்க தங்கள் வாயிலாக நம்முடைய அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என கேட்டமைகிறேன் மாண்பர் மாண்புக பேரவைத் பேரத்திலே இந்த புதுவடை கம்புகளை அமைக்கக்கூடிய பணிகள் மிக அதிகமான கோரிக்கைகள் இருக்கின்றன முதல் கட்டமாக நான் ஏற்கனவே சொன்னதை போல சென்னை மாநகராட்சி பணிகள் முழுவதுமாக முடிக்கப்பட்ட பிறகு மற்ற பகுதிகளில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று துறைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன எனவே மாணவ உறுப்பினருடைய கோரிக்கை அரசு பரிசீலிக்கும் என்பதை மாணவ பேரவைத் மாணவ உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்